ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, இதற்கும் சாத்தியம் இருக்கு. அதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம சுவாமி அவர்களிடமிருந்து ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட் ஃபியூ மினிட்ஸ் பேக் ரீசெண்டாக வந்து நம்ம பிரவீன் சார் யூடியூப் சேனல்ல vlog வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் எல்லாரும் ஒரு வாட்டர் ஃபால் போயிருந்த மாதிரி நமக்கு வீடியோ அப்டேட்லாம் கிடச்சி ரொம்ப ஃபன்னியாக இருந்துச்சு. அதுவுமே சுவாமி அவர்களுடைய ஃபன் சைட்லாம் ரொம்ப ஹாப்பியாக அதை வந்து நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணியிருந்தோம். அப்போ எடுத்த ஒரு ஸ்னாப் பிரவீன் பன்னட் சார் தான் கேப்சர் பண்ணியிருக்காங்க. அந்த பிக்சரை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க ஃபேன்ஸ்க்காக. பேக்ரவுண்ட் சாங் நதியே நதியே சாங் போட்டிருக்காங்க. அண்ட் அடுத்த வினாடி ஒளித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் அப்படின்ற ஒரு அழகான கேப்ஷனோட அந்த பிக்சர் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இதற்கும் சாத்தியம் இருக்கு. லாஸ்ட் வீடியோவில் அந்த நியூ என்ட்ரியை பற்றி பேசியிருந்தோம் இல்லையா? இம்மிடியேட்டாக நான் வந்து மாமான்னு சொல்லிட்டேன். எனக்கே தெரியல ஏன் அப்படி சொன்னேன்னு. அதுக்கப்புறம் தான் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஆமாம்ல இதுக்கும் சாத்தியம் இருக்கு அப்படின்னு யோசிச்சேன். Because மார்னிங்கே பிரவீன் சார் வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் பிக்சர் மாதிரி ஒன்று ஷேர் பண்ணியிருந்து நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு மாதிரி ஷாக் கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்னைக்கு அவருடைய பிக்சரும் நியூ என்ட்ரி பிக்சரும் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது மேபி ஏன் இவர் வந்து வெண்ணிலாவுடைய அப்பா கேரக்டர்ல வரக்கூடாது ஃப்ளாஷ்பேக்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. எஸ், அதுக்கும் சாத்தியம் இருக்கு. நான் அப்பா கேரக்டர்னா கொஞ்சம் சாஃப்டான பர்சனாக போடுவாங்க இல்லையா? ஸோ மேபி அதனால இவர் வந்து பார்த்ததுமே ஒரு மாதிரி டெரர் லுக்கு, இவரை பார்த்து பார்த்து பழகிடுச்சு அந்த மாதிரி. ஸோ அதனால இமீடியட்டாக எனக்கு வந்து மாமாவா ஸ்ட்ரைக் ஆகிட்டாங்க. ஸோ ரியலி சாரி. இப்போ வரைக்கும் நமக்குமே கன்ஃபார்மாக தெரியல இவர் வெண்ணிலா மாமா தானா இல்லை அப்பாவா இருக்கிறதுக்கும் ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எபிசோட் வர வரைக்கும். அப்பா இருக்காங்கன்னா ஆப்வியஸ்லி அம்மாவும் அங்கே இருந்தாகணும். வேற ஏதாவது ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். ஈவன் இன்னொரு ஆக்ட்ரஸ் இருந்தாலுமே ஏன் மாமாவோடைய ஒய்ஃப் மாமியா இருக்கக்கூடாது அப்படின்னுமே ஒரு டவுட் இருக்கு. ஸோ பார்ப்போம், ஏதாச்சும் எனக்குமே வந்து ஏதாவது சோர்சஸ் மூலமாக அப்டேட் கிடைச்சா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.